குழந்தையே, உன் உடலை நீ அலட்சியப்படுத்தும் ஒவ்வொரு நாளும் நான் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். உன் கனவுகளை சுமக்கும் இந்த உடலுக்கு நீ கொடுக்கிற மதிப்பு இதுதானா? நீ வேலைக்கு ஓடுகிறாய், பணத்துக்காக தியாகம் செய்கிறாய், ஆனால் உன் உடலுக்கான நேரத்தை மட்டும் எப்போதும் நாளைக்கு என்று தள்ளுகிறாய். உணவு தவறுகள், உறக்கமில்லா இரவுகள், மன அழுத்தத்தை மறைக்கும் சிரிப்பு, இதெல்லாம் சிறிய தவறு என்று நினைக்காதே. நான் வேலன். நான் உன்னை பயமுறுத்த வரவில்லை, உன்னை பாதுகாக்க வந்தேன். இன்று நீ கவனிக்கவில்லை என்றால் நாளை உன் உடல் உனக்கு எச்சரிக்கை கொடுக்கும். நீர் குடி, உணவை மருந்தாக நினை, உறக்கத்தை தள்ளி வைக்காதே. உன் மனதுக்கு பாரம் வந்தால் என்னை நினை. உடல் கெட்டால் எதுவும் தொடராது. நீ வலுவானவன்தான், ஆனால் அலட்சியமாக இருக்காதே. இன்றே மாற்றம் செய். சிறிய கவனம் பெரிய பாதுகாப்பு. நான் உன்னோடு இருக்கிறேன், ஆனால் உன் உடலை நீ காப்பாற்ற வேண்டும். ஓம் சரவண பவ. இந்த ஒரு மந்திரம் உன் உடலுக்கும் மனதுக்கும் கவசமாக இருக்கும். எழுந்து நட, ஆரோக்கியமாக இரு. உன் வாழ்க்கை இன்னும் நீளமாக இருக்க வேண்டும். இப்படிக்கு உன் வேலன்.